குளித்தலையில் தோகைமலை செர்வைட் மகளிர் கல்லூரி மாணவிகளின் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியை சார் ஆட்சியர் தொடங்கி வைத்தார். மாணவிகள் உறுதிமொழி ஏற்றனர். கரூர் மாவட்டம் தோகைமலை செர்வைட் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பில் குளித்தலையில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணிக்கு கல்லூரி நாட்டு நலத்திட்ட ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் மேரிஜான் தலைமை வகித்தார். கல்லூரி துணை முதல்வர் கிருஷ்ணமூர்த்தி, குளித்தலை மண்டல துணை வட்டாட்சியர் நீதிராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த பேரணியை குளித்தலை சாராட்சியர் சுவாதி ஸ்ரீ போதை ஒழிப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணி குளித்தலை சுங்கு கேட் ரவுண்டானாவிலிருந்து தொடங்கி பேருந்து நிலையம் காந்தி சிலை வரை நடைபெற்றது. இந்த பேரணியில் 103 கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டனர். மாணவிகள் போதை விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தி விழிப்புணர்வு கோஷங்கள் எழுப்பியவாறு நடந்து சென்றனர். பேரணியில் குளித்தலை போக்குவரத்து காவல் ஆய்வாளர் அசோகன், போக்குவரத்து காவல் சிறப்பு இன்ஸ்பெக்டர் பாஸ்கர், மதுவிலக்கு பிரிவு சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் ராஜகோகிலா தேவி, கல்லூரி வணிகவியல் துறை உதவி பேராசிரியர் சத்தியன், பேராசிரியர்கள் ஏமா, யசோதா, ராஜ்குமார், தங்கப்பொண்ணு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக போதை ஒழிப்பு சம்பந்தமாக உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். குளித்தலை தவசி நியூஸ் செய்தியாளர் வீர தியாகராஜன்.